ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பாஸ் கால் பண்ணி நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு காலி கிரவுண்ட் இருக்குல்ல, அந்த காலி கிரவுண்டில் ஒரு பாக்ஸ் இருக்கும், அந்த பாக்ஸில் கொண்டு போய் இதை போடு அப்படின்னு சொல்லி ஒரு கீஸை கையில் கொடுத்தாரு. சரி ஓகே, நானும் பாக்ஸுக்கிட்ட நடந்து போக ஆரம்பிச்சிட்டேன். அது என்ன பாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் மீதமான சாப்பாடு, அப்புறம் டேட்டு முடிஞ்ச ப்ரெட்டு, சமூல் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட ஐட்டம் இருக்கும். அதெல்லாம் கொண்டு போய் அந்த பாக்ஸில் போட்டால் இங்கே தோட்டத்தில் ஆடு வளர்க்குறவங்க வந்து அதை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஏற்கனவே இதை இதை பற்றி நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். எப்போதுமே நான் இந்த மாதிரி சாப்பாடை கொண்டு போய் வேறு ஆடு இருக்கிற அவங்க வீட்டிலேயே கொண்டு போய் கொடுத்துருவேன். ஆனால் அவங்க வீட்டில் எதுவுமே வளர்க்கலை, நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னதுனால இதில் போய் போடு அப்படின்னு சொல்லிட்டார் என்னோடய பாஸ். நானும் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அங்கே போய் பார்த்து ஒன்று ஒன்றா எடுத்து போட்டேன். ஏன்னா சப்போஸ் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை வெளியில் வைக்கலாம், வேறு ஏதாவது இங்கே உள்ள புறாக்கள் குருவிகள்லாம் சாப்பிடும் அப்படின்னு சொல்லி நினச்சி நான் எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா தூக்கி உள்ளே போட்டேன். ஆனால் எல்லாமே ஐஸில் வச்சதாக இருந்துச்சு. சரி ஓகே, அதிலே இருக்கட்டும், கொஞ்சம் நாள் கொஞ்சம் நேரம் கழித்து அது ஐஸ் போயிடும், அதுக்கப்புறம் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.